ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இச்சையாதிருப்பாயாக. அந்த வசனத்தை நீங்கள் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய வேலைக்காரனையும் வேலைக்காரியையும் இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய எருதையும் பிறனுடைய கழுதையும் இச்சையாதிருப்பாயாக. கடைசியாக சொல்ற, பிறருடைய யாதொன்றையும் நீ என்ன செய்யாத, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லி தேவன் அங்கே முடிக்கிறார். அருமையானவர்களே, இச்சை என்பது என்ன என்று சொன்னால் ஆசை, தீர்க்க முடியாத ஒரு ஆசை. அதோடு மாத்திரமல்ல, அது தீவிரமான ஒரு ஆசை. அது ஒரு பொருள் மீது ஏற்படலாம், இல்லை என்று சொன்னால் ஒரு உணர்வாக அது ஏற்படலாம். இந்த உணர்வு, அதாவது இந்த தீவிரமான ஆசை என்கின்ற இந்த உணர்வு சில நேரங்களிலே நம்முடைய வாழ்வை அழித்து விடுவதாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆசையை நீங்கள் ஒழிக்கும் போது அங்கே ஆன்மீகம் உண்டாவதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆசையை நீங்கள் அடக்க சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், ஆசை யாராலும் அடக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த ஆசை ஏற்படுத்துகிற அந்த உணர்வை நீங்கள் வழிப்படுத்த முடியும், நெறிப்படுத்த முடியும். எனவே ஏன் எனக்கு இந்த ஆசை உண்டாகிறது என்று முதலாவது நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே இந்த இச்சை மாட்டிக்கொள்கிறவர்கள் ஏன் எனக்கு இந்த இச்சை என்கின்ற உணர்வு வருகிறது என்கின்ற கேள்வியை எழுப்ப மறந்து விடுகிறார்கள். சரி, இப்பொழுது இந்த கேள்வியை எழுப்புகின்ற போது கூடுதலாக இன்னொரு கேள்வியை எழுப்பி பார்க்க வேண்டும். இந்த ஆசையை நான் நிறைவேற்றுவதனாலே எனக்கு இதிலே நன்மை இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் இந்த ஆசையை நிறைவேற்றுவதனாலே எனக்கு தீமை இருக்கிறதா, இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து இந்த ஆசையை நான் நிறைவேற்றுவதற்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதா, இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக எனக்கு வழி வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா, இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து இந்த ஆசையை நிறைவேற்றுவதனாலே என்ன இன்னல்கள், துன்பங்கள் இருக்கிறது, எனக்கு இதனாலே துன்பம் இருக்கிறதா, பிறருக்கு இதனால் துன்பம் இருக்கிறதா. அடுத்து இன்றைக்கு இந்த ஆசையை நிறைவேற்றுவதனால் இன்பமாக இருந்தாலும் பின்னாட்களிலே இதனால் எனக்கு நன்மை இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் தீமை இருக்கிறதா, இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு ஆசை ஒரு மனிதனுக்கு உருவாகிற போது அந்த ஆசையினாலே அவனுக்கு நன்மை பயக்கிறதா, இல்லை என்று சொன்னால் பிறருக்கு நன்மை பயக்கிறதா, இல்லை என்று சொன்னால் பின்னாட்களிலே இது நன்மை பயக்குமா, இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து தனக்கும் நன்மை இருக்க வேண்டும், பிறருக்கும் நன்மை இருக்க வேண்டும், பின்னாட்களிலும் நன்மை இருக்க வேண்டும். இப்படி நன்மை பயக்கிற காரியமாக இருந்தால் மாத்திரமே அந்த ஆசையை நிறைவேற்றுங்கள். இல்லை என்று சொன்னால் அதை அப்படியே விட்டொழியுங்கள். அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது, ஆசையை விட்டொழியுங்கள். இச்சையாதிருப்பாயாக என்று சொன்னால் உன்னுடைய தீவிரமான ஆசையை நீ விட்டு ஒழித்து விடு.
அந்த ஆசையை நிறைவேற்ற விரும்பாதே. அப்படி நிறைவேற்ற விரும்பினால் அநேக நேரங்களிலே அது உங்களுக்கு ஆபத்திலே சென்று முடிந்துவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே ஆசையை ஒழிப்பதினாலே அங்கே ஆன்மீகம் உண்டாகிறது. அந்த ஆன்மீகம் உங்களை தேவனுக்கு நேராக வழி நடத்துகிறது. தேவனிடத்திலே நெருங்கி சேர்வதற்கு அது உதவி செய்கிறது. எனவே ஆசையை விட்டொழியுங்கள், தேவனிடத்திலே நெருங்கி சேர்ந்து அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.